செல்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் செய்யலையோ அதை செய்ய எதை இத்தனால் செஞ்சாங்களோ அதை செய்ய வானான்னு சொல்றோம் இதெல்லாம் சாதாரண விஷயமா இத்தனை வருஷமா நம்ம இந்த டிசிப்ளினை கொண்டு வரல தானாக செல்ஃப் மானிட்டர்டடாக இருக்கணும் செல்ஃப் ஆடிட்டடாக இருக்கணும் செல்ஃப் டிசிப்ளின்டாக இருக்கணும் அப்படின்னா சொல்கிறதுக்கு ஈஸி அதை செய்யும்பொழுது தான் அந்த கஷ்டம் தெரியும் இந்த எபிசோட ஒரு முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கப்பறேன் நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த வீடியோ பார்த்ததுனால பெற்றோர்களுக்கு ஒரு நிகழ்வு ஏன் நடக்குதுன்ற அர்த்தம் புரியும் ஏன்டா இந்த பையன் காட்டால் எட்டு வரைக்கும் தூங்குறான் ஏன்டா இந்த பையன் இந்த ஃபோனே பண்ணிகிட்டே இருக்கான் ஏன்னா இந்த பையன் ஞாயிற்றுக்கிழமை சுற்று சுற்றும் சுத்தராக இல்லை இந்த பொண்ணு எப்போமார் மெ மெசேஜ் இன்ஸ்டாகிராமில் அமுச்சிகிட்டே இருக்கா இந்த ஏன் என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும் இந்த பதில் கிடைச்சா மாத்திரம் போருமா அந்த ஏன் என்ற கேள்விக்கு கிடைச்ச பதிலை ரிமூவ் பண்ணணும் இப்போ தலைவலி இருக்குது ஏன் தலைவலி அப்படின்னு பார்க்கும்பொழுது மைக்ரேன் இருக்கலாம் அப்போ மைக்ரேன் அதுக்குண்டான வைத்தியத்தை நம்ம பார்க்கணும் ஏன் தலைவலி காற்று வசதி இல்லாத ரூ ரூமில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம் ஸோ அதை நம்ம ஜன்னலை திறந்து விடலாம் ஸோ ஏனென்ற கேள்விக்கு பதில் தெரிஞ்ச பிற்பாடு தான் இதுக்கு உண்டான மாற்று நடவடிக்கைகளை எடுக்கணும் இதில் முக்கியமாக ஒரு வார்த்தை நான் ஏற்கனவே சொன்னேன் டிசிப்ளின் ஒழுக்கம் என்ற ஒரு வார்த்தையை சொன்னேன் டிசிப்ளின் இஸ் ஆல்சோ எ ஸ்கில் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அதாவது எப்படி ஹேண்ட் ரைட்டிங் ஒரு ஸ்கில்லோ எப்படி ஷெட்டில் காக் விளையாடுறது ஒரு ஸ்கில்லோ எப்படி செஸ் விளையாடுவது ஒரு ஸ்கில்லோ அதே போல் தான் டிசிப்ளின் இஸ் ஆல்சோ எ ஸ்கில் ஹேண்ட் ரைட்டிங் தொடர்ந்து எழுதினா தான் நல்ல ஹேண்ட் ரைட்டிங் வரும் ஷெட்டில் காக் தொடர்ந்து விளையாடினா தான் கேம்லாம் வரும் அதே போல தான் ஒழுக்கமாக இருப்பது கூட தொடர்ந்து நம்ம செய்யணும் இதில் எது குறுக்க இருக்கும் அப்படின்னா நமது பிரெயின் கெமிக்கல்ஸ் நான் பல இடங்களில் சொல்லிட்டு வரேன் நம்ம எல்லாருக்குமே ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குது ஒன்று தி பிரெயின் இஸ் அ கெமிக்கல் ஃபேக்ட்ரி இரண்டாவது மை மைண்ட் இஸ் அ தாட் ஃபேக்ட்ரி பிரெயினில் பலவிதமான கெமிக்கல்ஸ் எல்லாம் உருவாகுது இப்போ சாப்பாட்டை பற்றி நினைக்கிறோம் செலவாக தானாக வருது ஒரு துக்க செய்தி கேட்குறோம் கண்ணில் தானாக தண்ணி வருது ஒரு சேலஞ்சு வருது அட்ரின் தானாக சுரக்குது அதே மாதிரி மனசில் தாட்ஸ் ஐடியாஸ் வருது இதை ரெண்டும்த்தையும் நம்ம புரிஞ்சுக்கிடணும் இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுப்போம் இது மாதிரி ஒரு ஃபோன் இருக்குது இந்த ஃபோனை அழகாக வடிவமைச்சிருக்காங்க அட்ராக்டிவாக வச்சுருக்காங்க அடுத்த முறை நீங்கள் செல்ஃபோன் கடையில்லாம் பாருங்கள் பார்க்கும்பொழுது வாங்கணும் போல தோணும் ஆனால் அந்த ஃபோனை வாங்கி கொடுத்துட்டு அதை தொடாத அப்படின்னா அது எப்படி இந்த இடத்துல தான் இந்த பிரெயின் கெமிக்கல்ஸை பற்றி நம்ம பெற்றோர்களும் நாமளும் எல்லாருமே புரிஞ்சுக்கணும் எத்தனையோ விதமான ஹார்மோன்கள் இருக்கிறது ஏற்கனவே சொன்னால் அட்ரினலின் நமக்கு சேலஞ்சு வரும்பொழுது அந்த அட்ரினலின் சுரக்கும் அப்படி பொழுது நம்ம உடம்பில் நம்ம பிரெயினில் பலவிதமான ஹார்மோன்ஸ் அதில் ஒன்று ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸ் அந்த ஹாப்பினஸ் ஹார்மோனில் ஒரு முக்கியமான ஹார்மோனு டோப்பமாயின் மேலே போட்டிருக்கேன் பாருங்கள் டோப்பமாயின் இட் இஸ் அ ரிவார்டு கெமிக்கல் நம்ம ஒரு நல்லது பண்ணால் ஒரு ரிவார்டு கொடுக்குறோம் இல்லையா ஒரு நாய் இருக்குது அது ஒபீடியண்ட்டாக இருந்ததுனால அது ஒரு பிஸ்கட் போடுவாங்க ஸ்கூலில் ஒரு குழந்தைய கூட்டு ப்ரீகேஜி குழந்தைய கையில் ஒரு ஸ்டார் போட்டால் ரிவார்டு அட்டண்டன்ஸ் ரிவார்டு இந்த கெமிக்கல்ஸு இட் இஸ் கிவிங் ரிவார்டு எப்போது சப்போஸ் மனசுக்கு இதமான ஒரு மியூசிக்கை கேட்குறோன்னா அந்த டொப்ப மீன்ஸ் வரக்கும் சம்திங் நியூ நம்ம ட்ரை பண்ணுறோம் புதுசாக ஒரு ஒரு மியூசிக் எடுத்துக்கிறோம் டொப்ப மீன்ஸ் சுரக்கும் டூ சம்திங் க்ரியேட்டிவ் டொப்ப மைன் சுரக்கும் ஆர் டிக் சம்திங் ஆஃப் யுவர் லிஸ்ட் ஏதாவது செஞ்சு முடித்தேன் அந்த ஒரு சந்தோஷம் அப்போ அந்த டொப்ப மீன்ஸ் விறக்கும் அப்போது நம்ம வி ஃபீல் ஹாப்பி அபவுட் இட் சிகரெட் பிடிச்சாலோ இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாலோ ஆல்கஹால் அறிஞ்சினாலும் இந்த டோப்பமைன் சுரக்கும் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த செல்ஃபோனை யூஸ் பண்ணும்பொழுதெல்லாம் அதே டோப்பமைன் சுரக்குதுன்னு சொல்கிறாங்க பிரெயின் பற்றி ஆராய்ச்சியாளர்கள் அதனால் நீ இந்த ஃபோனை நீ யூஸ் பண்ணாத அப்படின்னு சொன்னால் அவங்களாம் ரோபோஸ் இல்லை நம்ம குழந்தைகளோ நாம்ளே எடுத்துக்கோங்களேன் ரெஸ்ட் ரூம் போனால் கூட அவங்க ஃபோன் எடுத்துன்னு போகிறீங்களா இல்லையா ராத்தி தூக்கத்துக்கு முன்னாடி இதை பார்த்து தானாக தூக்கம் வந்து இந்த ஃபோனு கீழே ட்ராப் ஆனாதான் தான் வரையில் நம்ம பார்த்துட்டே இருக்கோமா இல்லையா அது எப்படி நம்ம செய்கிறதவங்க செய்ய வேணாம்னு சொல்ல முடியும் ஸோ வி நீட் டு டீச் வாட் இஸ் கோல்டு டிலேய்டு கிராட்டிஃபிகேஷன் டிலேய்டு கிராட்டிஃபிகேஷன் அதாவது ஒரு வேலையை செய்யும் பொழுது சந்தோஷம் வருது இல்லை அதை தள்ளி வை அதுதான் டிலேய்டு கிராட்டிஃபிகேஷன் ஒரு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொன்னேன் கொஞ்சம் கொஞ்சமாக இதிலேருந்து நம்ம வெளியில் வரணும் இந்த எபிசோடை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதை ஒரு சொல்லப்போகிறேன் குரங்குகள்லாம் இருந்ததுங்களாம் ஒரு பத்து குரங்கு அந்த பத்து குரங்குகள் யோசனை பண்ணுது நம்மெல்லாம் இனிமேல் விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு இது கதை தானே சரி ஆமாம் ஆமாம் விரதம் இருக்கணும் அப்போ எல்லாரும் என்ன செய்யலாம் நமக்கு பிடிச்சமான இது வாழைப்பழம் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரையில் யாரும் வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது ஆமாம் ஆமாம் கரெக்டு தான் நம்ம எல்லாவத்தையே நம்ம செய்வோம் அதில் ஒரு குரங்கு சொல்லி தான் மணி ஏழு ஆகுது ஒம்பதுலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்போ போய் நம்ம எங்கே தேடுவோம் ராத்திரி ஒம்பது மணிக்கு மேலே அதனால் இப்போ என்ன பண்ணால் ஒரு சீப்பு வாழைப்பழத்தை கொண்டாந்து நம்ம முன்னாலே வச்சிடலாம் ஒம்பது மாணி ஆன ஒன்று நமக்கு பசிக்கும் இல்லை அப்போ ஆளுக்கு ஒரு வாழைப்படுத்தினான் சரியா இருக்குமே ஆமாம் ஆமாம் அவரை சொல்கிறது கரெக்டு தான் சரி போய்ட்டு மரத்துலேருந்து ஒரு வாழை சீப்பு ஒன்று விற்கிறாங்க பழத்தை முன்னூறு குரங்கு சொல்லுதான் தப்பார் நம்மலாம் பசியில் இருப்போம் அப்போ என்ன நினைக்கிறது தெரியாது ஆனால் இப்போவே நமக்குள்ள ஆளுக்கு ஒரு வாழைப்பழத்தை வாங்கி கையில் வச்சுருவோம் எதர் மின்னால் வச்சுருவோம் ஆமாம்மா அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்குது ஸோ ஆளுக்கு ஒரு வாழைப்பழத்தை எடுக்கிறாங்க அது முன்னிலை கீழே எதிர வச்சிடுறாங்க இன்னும் கொஞ்சம் நேரம் போகுது ஒரு குரங்கு சொல்லி தான் இந்த பாரு கீழே இருந்தால் என்ன கையில் இருந்தால் என்ன நாம் தான் அடக்கமாக இருக்க போகிறோமா இல்லையா அந்த மன அடுக்க கூட நம்மளுக்கு இல்லையா சார் ஆளுக்கு கையில் வச்சுக்கலாமே ஆமாம் அவர் சொல்கிறது கரெக்டு தான் ஆளுக்கு ஒரு வாழைப்படுத்த கீழே வச்சுக்கிறாங்க இன்னொரு குரங்கு சொல்லி தான் இந்த பாருப்பா அதை ஊரிச்சு தானே சாப்பிட்ணும் அப்போ நமக்கு இருக்க பசியில் அது உரிக்க முடிய கஷ்டமாக போச்சுன்னா உரிச்சி வச்சுக்கலாமே ஆமாம் உரிச்சு வச்சுக்கலாமே ஸோ இந்த வாழைப்பழத்தை உரிச்சிக்கலாங்க கடைசியில் ஒரு குறை சொல்லி தான் அந்த பாரு பா நம்ம விரதத்தை சொல்லி புரிஞ்சுப்போம் சாப்பிட்றது என்னென்ன வாயில் வச்சு இதை முழுங்கணும் அப்படி தானே அப்போது நமக்கு தான் கட்டுப்பாடு இருக்குல்ல நம்ம தான் உறுதியாக இருக்க போகிறோம் இல்லை அதனால் அந்த வாழைப்பழத்தை ஒரு துண்டு எடுத்து நம்ம ஏன் நாக்கில் வச்சுக்கூடாது ஆனால் ஒரு கண்டிஷன்பா எல்லாருக்கும் சொல்லிடுறேன் நாக்கில் தான் வச்சுக்கணுமே தவிர முழுங்கக்கூடாது ஆமாம் முழுங்கக்கூடாது சரி ஒரு சின்ன துண்டு ஒன்று எடுத்து எல்லோரும் நாக்கில் வச்சுக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் இந்த விரதம் என்ன ஆகிருக்கோன்னுட்டு அதே மாதிரி தான் இந்த ஃபோனை யூஸ் பண்ணாத சொல்கிறது காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துருன்னு சொல்கிறது நாம் நினைக்கிற மாதிரி அதெல்லாம் அவ்வளோ ஈஸியான சமாச்சாரம் கிடையாது உட்காந்து பேசணும் குழந்தைகள்கிட்ட எதனால நீ அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் அஞ்சு மணிக்கு எழுந்தால் உனக்கு என்ன அட்வான்டேஜ் இப்போ நீ எந்த வகுப்பை படிக்கிற என்ன ஆக விரும்புகிறேன் இந்த மாதிரி போச்சு நீ எங்கே போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் நேரம் எங்கே போகுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இதுக்காக போகுது அதனால் நமக்குள்ளே ஒரு செல்ஃப் ரெஸ்ட்ரைண்ட் வரணும் என்று சொல்லாதான் அது வரும் அது கூட உடனே பண்ண மாட்டாங்க தினம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஸோ செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட் வரும் பொழுது இதெல்லாம் நடைமுறைப்படுத்தினா தான் அவங்க பண்ண முடியும் கண்டிப்பாக முடியும் என்னுடைய கவுன்சிலிங் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அதனால் இந்த ஒரு சீரீஸ் ஆஃப் எபிசோட் நீங்கள் பார்த்தீங்களன்னா இது நம்மளால் முடியும் ஏற்கனவே குழந்தைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால தான் அவங்களால் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றம்பது மார்க் வாங்க முடியுது நம்ம குழந்தைங்களால் முடியும் என்ன அவங்க செஞ்சாங்க நம்ம இதை வரையில் செய்யலை அவ்வளோதான் வித்தியாசம் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்